om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என்னுடைய ஆலயத்துக்கு வந்து எத்தனையோ கோடீஸ்வரர்கள் மனம் உருகி நெஞ்சமுருகி வேண்டுதல் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க என்கிட்ட எனக்கு இதை மட்டும் சரி செய் முருகா, நான் கோடி கோடியா உன்னுடைய உண்டியல்ல வந்து கொட்டுறேன்னு எனக்கு காணிக்கை செலுத்தவும் தயாரா இருக்காங்க. ஆனா அப்படின்னு அவர்களுடைய வேண்டுதல்களை உடனே சரி செய்யக்கூடிய ஆள் கிடையாது. யார் என்னை வந்து தேடி நின்னாலும் வணங்கி நின்னாலும் கையெடுத்து கும்பிட்டாலும் கலங்கி நின்றாலும் யார் நல்லவங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் நல்லது செய்வேன். ஏன்னா இப்ப இருக்க இந்த கலியுக காலத்துல என்னை வந்து கும்பிடுறவங்கள பாதி பேரு வெளியில ஒரு வாழ்க்கையும் என்கிட்ட வந்து நடிப்பான உலகத்தையும் காட்டு விதமாகத்தானே நடந்துக்கிறாங்க. வெளியில பார்த்தா அடுத்தவனை ஏமாத்துறாங்க, வாயை திறந்தாலே பொய்யா சொல்றாங்க. அடுத்தவனை கஷ்டப்படுத்தி அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சு செத்து சேர்த்து சம்பாதிச்சு தான் வாழ்க்கையை நல்லா வசதியா வாழ்ந்துகிட்டு என்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப பணிவானவன் போலவும் நல்லவன் போலவும் நடிச்சா எனக்கு தெரியாதா என்ன? அதனாலதான் சொன்னேன், கோடி கோடியா எனக்கு வந்து கொட்டி கொடுக்கிற கெட்டவங்களை விட இருக்கிற இடத்துலயே இருந்துகிட்டு என்னை மனசார நினைச்சு வழிபடும் நல்ல மனிதர்கள் தான் என்னுடைய பிள்ளைகள்னு. அப்படிதான் உனக்காக என்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்காக உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்காக இந்த பழனி முருகன் ஆசீர்வாதம் செய்ய வந்திருக்கேன். இப்போ உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், இன்னும் உன் எதிர்காலம் எப்படிப்பட்டதாக அமைய போதுன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கைய காலத்தின் பொறுப்புல நீ விட்ட, ஆனா வாழ்க்கை என்பது உன்னை பாடாய்படுத்துகிறதா? பிடிச்ச வாழ்க்கையை விட பிடிக்காத வாழ்க்கை உன்னை சுத்தி அமைஞ்சுக்கிட்டு உன்னை ஒரு வழி செய்கிறதா? கவலைப்படாத, பிடிக்குதோ இல்லையோ வாழ்க்கை காட்டுகிற பக்கமெல்லாம் வாழ்க்கை போகிற திசையெல்லாம் பயணிக்க தயாராக இரு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைய நல்லபடியா மாற்றி அமைக்கக்கூடிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய எதிர்காலம் என்பது ராஜயோகத்தோடு கூடிய சந்தோஷம் நிறைஞ்ச இன்பமயமான வாழ்க்கையா இருக்க போகுது. உன் மனசை மட்டும் நீ மாத்திக்கிட்டினா போதும். உன் மனதின் தன்மையை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நடக்க போகுது என் செல்வமே. உன் மனம் என்பது ஒரு நல்ல விளைநிலம் போல. அந்த விளைநிலத்துல நீ என்ன விளைச்சல் வரணும்னு எதிர்பார்க்கிறையோ அதைத்தான் விதையா போடணும். நீ என்ன எதிர்பார்க்கிற? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்துல எல்லாரும் நல்லா ஆயுளா நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா நிம்மதியா சிறப்பான வாழ்க்கையை செல்வ வளத்தோட வாழணும்னு எதிர்பார்க்கிற. அப்ப அதுக்கேத்த மாதிரி தானே உன் மனசுல நீ எண்ணங்களை விதைகளாக போடணும். என்ன எண்ணங்களை போடணும்னு யோசிக்கிறியா? எல்லாருக்கும் நல்லதை செய்யணும், யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, முடிஞ்சா நல்ல நிலைமைக்கு வரும்போது நான் எல்லாருக்கும் உதவி செய்வேன்ற நல்ல எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு சொன்னதையும் சரியாக செய்துவிட வேண்டும் என் செல்வமே.
இப்பவே உன் மனசுல நல்ல எண்ணங்களை விதையா போட்டு எல்லாருக்கும் நான் நல்லதுதான் நினைப்பேன், நல்லதுதான் செய்வேன், எக்காரணத்துக்காகவும் யாரையும் பழி வாங்கவோ யாருக்கும் கெடுதல் செய்யவோ நான் யோசிக்க மாட்டேன் நீ நினைச்சீனா போதும். உன்னுடைய எண்ணங்கள் நல்லதாக இருக்கும் பட்சத்தில் உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வருவேன். இப்போது கூட அப்படிதான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்கிட்ட உண்மையான இல்லாத எந்த உறவுக்காகவும் நீ இறங்கி போய் உன் மதிப்பை நீயே குறைச்சிக்காத. யார் உன்னை உண்மையாக புரிந்து கொண்டிருக்கிறார்களோ, யார் உனக்கு நல்லது செய்ய தயாராக இருக்காங்களோ, யார் உன்னை அன்பாய் பாசமாய் அரவணைப்பாய் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ, தூரமா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட நல்ல உறவுகளை மட்டும் உன் மனதில் சுமந்து கொள் என் செல்வமே. வாழ்க்கையில சந்தோஷங்கிறது நீ எப்படிப்பட்ட வசதியான வாழ்க்கையை வாழ்றங்கிறதுல கிடையாது. உன் வாழ்க்கையில காசு இருக்கோ இல்லையோ, நீ எப்படி சந்தோஷமா இருக்க, திருப்திகரமா இருக்கிற என நீ வாழும் விதத்தில் தான் உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சி இருக்கு. அதனால எப்போதும் நல்ல குணங்களையே தகுதியானதாக ஆக்கி கொண்டு நான் இப்படிதான்னு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஆளாக நீரு. உன்னை புரிஞ்சுக்கவங்க புரிஞ்சுக்கிறட்டும், புரியாதவங்க உன்னை விட்டு விலகி செல்லட்டும் என் செல்வமே. நீ இழந்தது கெட்ட விஷயங்கள் தான், இனி நீ பெறப்போவதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். கோபமும் மனக்குழப்பமும் மாறி இனி உன் வாழ்க்கை அழகானதாக அமையும். உன்னுடைய வார்த்தைகள் எப்போதும் உண்மையானதாக அன்பானதாக இருக்கும் பட்சத்தில் அதன் மூலமாக நீ இந்த உலகத்தையே உன் கைகளுக்குள்ள கொண்டு வர முடியுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ இங்கு வாழ வந்தது உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமா ரசிச்சு வாழத்தானே தவிர அடுத்தவங்க உன்னை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கிடையாது. நீ யாருக்கும் உன்னை புரிய வைக்கவும் வேணாம், தவறா புரிஞ்சுக்கிட்டவங்ககிட்ட போய் விளக்கம் சொல்லவும் வேணாம். யார் என்ன சொன்னாலும் கவலை கொள்ளாமல் உன் வாழ்க்கையை முன்னேற்றி உயர்த்தி செல்லக்கூடிய வேலைகளை மட்டும் செஞ்சா போதும். நீ உன் வாழ்க்கையில உயரணும்னு நினைக்கிற, முன்னேறணும்னு நினைக்கிற, ஆனா உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே நினைச்சு வருத்தப்படாத. உன் பலமே நீ தனித்து நிற்பதுதான் என் செல்வமே. யாருமே உனக்கு உதவிக்கு வராததாலதான் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு வந்து உதவியா நிக்க போறேன். இந்த உலகமே சீக்கிரம் உன்னை திரும்பி பார்க்கும். அது வரைக்கும் நீ யாரையும் திரும்பி பார்க்கவோ, யார் வீட்டுல என்ன நடக்குது, யார் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு திரும்பி பார்க்கவோ வேணாம். உன் வாழ்க்கையில நடக்கிறத மட்டும் பாரு. இனி என்ன நடக்கணுமோ அதை பத்தி மட்டும் யோசனை செய். கையில ஏதாவது ஒரு இருப்பு குறையும் போதுதானே ஒரு பொருளின் அருமை தெரியும். கையில காசு பணம் வசதியா இருக்கிறவங்களுக்கு என்ன கிடைச்சாலும் அலட்சியமாகத்தான் தோன்றும். ஆனா எப்போது கையில காசு இல்லாத ஒரு சூழ்நிலை வருதோ அப்போ ஒவ்வொரு விஷயம் மிக பெருசா தெரியும். சின்ன சின்ன விஷயத்தோட அருமையும் பெருமையும் அப்போதுதான் புரிய வரும். அதே போல உன் வாழ்க்கையிலையும் வயசு ஏற ஏற உனக்கு வாழ்க்கையின் மதிப்பு சீக்கிரமே புரிந்துவிடும். உன் கூட பதிலுக்கு பேசுபவர்களும் கூட நீ வாதாடலாம். ஏன்னா நீ சொன்னீன்னா அவங்க அதுக்கு பதிலை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனா எதையாவது சொல்லி வீம்புக்கு உன்கிட்ட வாதாடணும், நீ சொன்னதுக்கெல்லாம் எதிர்பேச்சு பேசணும்னு நினைக்கிறவங்க கிட்ட பேசாமல் அமைதியாக இருப்பதுதான் உனக்கான மரியாதை.
நீ எதை தேடிக்கிட்டு இருக்கியோ அதுவும் உன்னைதான் தேடிக்கிட்டு இருக்கு. நீ எதிர்பார்க்கிற வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உனக்கான விஷயமும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ கேட்டது குழந்தை பாக்கியமா இருந்தாலும் சரி, திருமண வரனா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில முன்னேற்றமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வாக இருந்தாலும் சரி, கல்வியில் வெற்றியாக இருந்தாலும் சரி, எல்லா உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றங்களையும் சந்தோஷங்களையும் உன்னை நோக்கி நானே அனுப்பி வைக்கிறேன். உன்னை நேசிக்கும் நூறு பேரை நீ நேசிக்க தொடங்கினாலே உன்னை வெறுக்கும் நாலு பேரை யோசிக்க உனக்கு நேரம் இருக்காது. ஏன்னா உன்னை சுத்தி உனக்கு பிடிச்சவங்களும் இருக்காங்க, பிடிக்காதவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு பிடிச்சவங்களை பத்தி யோசிக்கணுமே தவிர உனக்கு பிடிக்காதவங்களையும் உன்னை பிடிக்காதவர்களையும் பற்றி நீ யோசிக்க வேண்டாம். எது நல்லதோ அதை பத்தி சிந்தனை செய். எது தீயதோ எது தகாததோ அதை பற்றி நினைக்க கூட வேண்டாம் என் செல்வமே. ஆடம்பரமா வாழணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. ஆனா ஆரம்பத்துல கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்த பத்தியா அதை மறப்பது தப்பாகிவிடும். ஏன்னா கஷ்டத்துல வாழ்ந்ததை மறக்காம இருந்தாதான் ஆடம்பரம் கூட அனாவசியமா போகாம உன் வாழ்க்கையின் பெருமையை பறைசாற்றுவதாக இருக்கும். ஆடம்பரமா வசதியா செல்வ செழிப்போட வாழலாம். ஆனா ஒருபோதும் யாரையும் கஷ்டப்படுத்துறதோ அல்லது வீணாக எதையாவது செலவழிப்பதோ வீணாக பகட்டையும் அலங்காரத்தையும் பெருமையையும் காட்டுவதோ வேண்டாம். உன்னை நேசிக்கும் மனிதர்களை நீ பாராட்டு. உன் உதவி யாருக்கு தேவைப்பட்டாலும் போய் உதவு. அதே நேரத்துல உன் மனம் கஷ்டப்படும்படியோ காயப்படும்படியோ யாராவது பேசினாலும் அவர்களை மன்னிச்சு விலகி அவர்களை மறந்தே போய்விடு என் செல்வமே. நீ வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அர்த்தமே அடுத்தவங்க உனக்கு கொடுக்கிற மரியாதையில தான் இருக்கு. எப்போதும் யார் உனக்கு மரியாதை தருகிறார்களோ, யார் உனக்கு மதிப்பு தருகிறார்களோ அதற்கேற்றாற் போல நீயும் அவங்க கிட்ட நடந்துக்கோ. அடுத்தவர் உன்னை திரும்பி பார்க்கிற அளவுக்கு, உன் வாழ்க்கையை பார்த்து வியந்து பார்க்கிற அளவுக்கு நீ வாழணுமே தவிர அடுத்தவரை திருத்தி பார்க்கும் அளவுக்கு, அடுத்தவர் வந்து உன்னை குறை சொல்லும் அளவுக்கு நீ வாழ வேண்டாம். உன் வாழ்க்கையில எது சவறின்றது சரி தவறுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீயே திருத்தி மாற்றி வாழ தயாராகு. கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல என்பதை உன் மனசுக்குள்ள ஆழமா பதிய வச்சுக்கோ. வாழ்க்கையில உனக்கு நான் பல விஷயங்களை கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் அடுத்தவங்களுக்கு உன்னால முடிஞ்ச நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லு. ஆனா யாருடைய தவறையும் யாருடைய குறைகளையும் சொல்லி சொல்லி காட்டி அவங்க மனசை காயப்படுத்துறதுக்கு பதிலா சரினா ஏத்துக்கோ, தவறுனா அதை விட்டு விலகி போய் மறந்துடு. உனக்கான நல்லதை நான் நிச்சயம் செய்வேன்.